Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் அத்தியாயம் இரண்டு. காவல்துறை வாகனத்தை கண்டவுடன் அம்பிகா விரைந்து சென்று அவர்களின் அருகே மண்டியிட்டு, எப்படியாவது என் பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க சார் என கெஞ்ச துவங்கவும் பதறி சஞ்சயை நெருங்க விடாமல் அவரை தடுக்க முயன்ற காவலர்களை எல்லாம் தடுத்துவிட்டு அம்பிகாவின் அருகில் மண்டியிட்டு அமர்ந்தான் சஞ்சய். இங்க பாருங்கம்மா, கவலைப்படாம இருங்க, உங்க பொண்ணுக்கு எதுவும் நடந்து இருக்காது, சீக்கிரம் திரும்ப வந்துடுவாங்க என ஆறுதலான குரலில் சஞ்சய் கூறவும், எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு சார், அவ இந்த மாதிரியெல்லாம் சொல்லாம எங்கேயும் போற ஆளே கிடையாது என்று கதறி அழுதார் அம்பிகா. புரியுதுமா, ஆனாலும் சில நேரங்கள்ல தவிர்க்க முடியாமல் அவசரமா எங்கேயாவது இது போல போகவும் நேரலாம். அதே நேரத்துல உங்ககிட்ட சொல்ல அவகாசம் இல்லாமலும் போயிருக்கலாம். உங்களுக்கு இது புது அனுபவமா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய வழக்குகள் நடந்து இருக்கு. அதனால தான் சொல்றேன், நீங்க பயப்படாம இருங்க. உங்க பொண்ணுக்கு ஆபத்து எதுவும் கண்டிப்பா நிகழ்ந்து இருக்காது என்று புரிய வைக்க முயன்றவனை தவிப்பாக நிமிர்ந்து பார்த்து, ஆனா அவ என்னை துவங்கி ஏதோ பேச முயன்றவரை தடை செய்திருந்தான் சஞ்சய். உங்களுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாமா, ஆனா விதி விலக்கு என்பது எல்லா நேரங்களிலும் நடப்பது இல்லை. நாம் எதிர்பாராத ஏதோ ஒரு நேரத்தில் நடப்பதுதான். அது போல கூட இப்போ நிகழ்ந்து இருக்கலாம் இல்லையா? கொஞ்சம் உங்களை ஆசுவாசப்படுத்திக்கோங்க, அமைதியா இருங்க, உங்க பொண்ணு நிச்சயம் கிடைச்சிடுவாங்க என அவரின் தோளில் மெல்ல தட்டி ஆறுதல் படுத்திவிட்டு அங்கிருந்து எழுந்தவன் அருகில் இருந்த ரக்ஷனாவிடம் அம்பிகாவை பார்த்து கொள்ளுமாறு விழியசைவில் கூறிவிட்டு ஜெயந்தையும் வினீத்தையும் தன் பின்னால் வரும்படி தலையசைத்தபடி நகர்ந்தான் சஞ்சய்.
தன்னை பின்தொடர்ந்து வந்தவர்களிடம் திரும்பி மேலோட்டமாக அனைத்தையும் கேட்டு அறிந்து கொண்டவன், இங்க பாருங்க, இவங்க காணாமத்தான் போயிருக்காங்களான்னு கூட இப்போ வரை தெரியல. அதுக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சாட்சியும் இதுவரை நமக்கு கிடைக்கல. அவங்க வீட்டிலையும் இல்லை, போனையும் எடுக்கல. இது மட்டும்தான் இப்போதைய உங்களுடைய பயத்திற்கான காரணம் என துவங்கும் போதே இடைமறித்த வினீத், இல்லை சார், தனு என எதையோ சொல்ல துவங்கவும், எஸ் I know, நீங்க போன்ல சொன்னதையெல்லாம் நானும் கேட்டேன். அப்படியெல்லாம் போற ஆளா இல்லாம கூட இருக்கலாம். ஆனா திடீர்னு போக வேண்டிய தேவையோ அவசியமோ கூட வந்து இருக்கலாம் இல்லையா? நாம அதையும் யோசிக்கணும். ஒருத்தர் காணாம போனதா சொல்லி நாங்க முறையான புகார் எடுக்க குறைந்தது இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகும். ஆனா இப்போ பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்கள் அளவுக்கு அதிகமா பெருகிக்கிட்டு இருக்கிறதுனால தான் நான் இவ்வளவு சீக்கிரமா இங்க வந்து இருக்கேன். நீங்க இப்போ அஃபீஷியலா கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் முடியாது. ஆனாலும் நாங்க எங்க பக்கத்துல என்ன செய்ய முடியுமோ அதை செய்யறோம். நீங்களும் உங்க பக்கம் அவங்களுக்கு நெருக்கமானவங்க யாருன்னு பார்த்து கொஞ்சம் தேடுங்க, விசாரிங்க. நமக்கு சாதகமா ஏதாவது ஒரு சின்ன க்ளூ கிடைக்கலாம் இல்லையா என்றான் சஞ்சய். அதற்கு ஒரு மார்க்கமாக புரிந்தும் புரியாமலும் தலையை அசைத்து வைத்தான் வினீத். நீங்க எல்லாம் எங்க இருக்கீங்க என இருவரையும் பார்த்தவாறே சஞ்சய் விசாரிக்க துவங்கவும், நான் அடையார்ல இருக்கேன், இவர் அண்ணா நகர்ல இருக்காரு என வினீத்தே இருவருக்குமான பதிலை கொடுக்கவும், நீங்களும் சென்னையில தானே இருக்கீங்க, அப்புறம் ஏன் உங்க அக்கா மட்டும் இங்க தனியா இருக்கணும் என்றான் யோசனையான குரலில் கூர்மையாக இருவரின் முகத்தையும் பார்த்தவாறே சஞ்சய். அது என துவங்கி சில நொடிகள் மௌனம் காத்த வினீத், இப்போ ஒரு ஐந்து வருஷமா தான் அக்கா இங்க தனியா இருக்காங்க சார் எனவும், அதுதான் ஏன் என்றிருந்தான் மீண்டும் சற்று அழுத்தமான குரலில் சஞ்சய். இப்போது உடனடியாக வினீத்திடம் இருந்து எந்த பதிலும் வரவில்லை. சில நொடிகளுக்கு அங்கு மௌனமே நிலவ, இங்க பாருங்க மிஸ்டர் வினீத், நீங்க சொல்றத வச்சுதான் என்னால அவங்கள கண்டுபிடிக்க முடியும். உங்களுடைய தகவல் எந்த அளவிற்கு உண்மையா இருக்கோ அதே அளவுக்கு அவங்கள சீக்கிரமா கண்டுபிடிக்கலாம். இத மனசுல வச்சுக்கிட்டு நான் கேக்குறதுக்கு சரியான பதில சொல்லுங்க என்றான் சஞ்சய். அதில் புரிந்தது என்பது போல தலையசைத்த வினீத், ஐந்து வருடங்களுக்கு முன் அக்காவுக்கு திருமணம் நிச்சயமாகி இருந்தது சார். சித்தார்த்னு ஒரு டாக்டர். எங்க அளவு வசதி இல்லைனாலும் அக்காவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது காதல் திருமணம்தான். ஆனாலும் இரண்டு வீட்டு பக்கமும் எந்த தடையும் இல்லாம கல்யாணம் சுமூகமா முடிவாச்சு என சிறு இடைவெளி விடவும் அவனை தொடரட்டும் என பார்த்து கொண்டு அமைதியாக நின்றிருந்தான் சஞ்சய். உணர்வு குவியலாக இருந்தவன் சில நொடிகள் எடுத்து தன்னை தேற்றிக்கொண்டு, கல்யாணத்துக்கு பதினைந்து நாள் இருக்கும்போது சித்தார்த் வெளிநாடு கிளம்பி போனார். அப்பவே எல்லாரும் இன்னும் கல்யாணத்துக்கு சில நாள் தான் இருக்குன்னு அவரை தடுக்க எவ்வளவோ முயற்சி செஞ்சோம். ஆனா ரொம்பவே ரொம்ப முக்கியமான செமினார் திடீர்னு தேதி மாத்தி இருக்காங்க, இதை தவிர்க்கவே முடியாது, ஒரு வாரத்துல வந்துடுவேன்னு சொல்லி தான் கிளம்பி போனாரு. ஆனா அவர் சொன்ன நேரத்துக்கு சித்தார்த்தால வர முடியல.
இப்படியே நாள் நகர்ந்துகிட்டு போக சரியா கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி இந்தியா வந்துட்டார். அதுக்கு பிறகும் இயல்பு போல அக்காவோடையே பேசிக்கிட்டு இருந்தார். ஆனா என்ன பிரச்சனைன்னு தெரியல, கல்யாணத்துக்கு முதல் நாள் சித்தார்த் குடும்ப திருமண மண்டபத்துக்கு வரவே இல்லை. நாங்க அவங்களை எவ்வளவோ தொடர்பு கொள்ள முயன்றும் கூட தொடர்பு கொள்ளவும் முடியல. மணமேடை வரை வந்து திருமணம் நின்று போக எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்ட வலி, அவர் தன்னை உண்மையா காதலிக்கையோன்னு ஒரு அதிர்வு. தனு உள்ளுக்குள்ளேயே ரொம்பவும் உடைஞ்சு போனா. ஆனா எதையும் வெளியில காண்பித்து கொள்ளும் ரகம் அவள் இல்லை என்பதால் அமைதியாக காட்சியளித்தாலும் உள்ளுக்குள் ஆர்ப்பரிக்கும் அலையாக அவளுடைய வலிகள் அவளை நிம்மதியாக இருக்க விடாமல் செய்து கொண்டு இருந்ததுன்னு எங்க எல்லாருக்கும் தெரியும். அவளை எப்படி தேத்துறதுன்னு தான் எங்களுடைய கவலை மொத்தமும் இருந்தது என்றவனை யோசனையாக பார்த்த சஞ்சய், அதுக்கு பிறகு நீங்க அந்த சித்தார்த் கிட்ட போய் பேசுனீங்களா? அவர் ஏன் வரலன்னு ஏதாவது காரணம் தெரிஞ்சதா என்றான். இல்ல சார், நாங்க அதுக்கு பிறகு அவங்க யாரையும் பார்க்கவே இல்லை. ஆனா அவங்க குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட நேர்ல பார்த்து பேசணும் பேசணும்னு சொல்றதை விட நியாயமான திருமணம் நின்று போன பெண் வீட்டுக்காரங்களோட வலி, சண்டை போட தான் கிளம்பி போனேன். ஆனா அங்க வீடு பூட்டி இருந்தது. அக்கம் பக்கம் யாரை கேட்டாலும் யாருக்கும் அவங்கள பத்தி தெரியல. ஒரு கட்டத்துல நம்ப வச்சு ஏமாத்தினதா அவ மேல கேஸ் கொடுக்க நினைச்சோம். ஆனா அக்கா தான் அது எதுவும் வேண்டாம்னு தடுத்துட்டா என்றான் வினித். சரி, சித்தார்த் எங்க தான் போனார்னு அதுக்கு பிறகாவது தெரிஞ்சதா என ஆர்வம் தாங்காமல் சஞ்சய் உடன் வந்த ஏட்டு ஏகாம்பரம் கேட்டிருக்க, தெரியல சார், அக்கம் பக்கம் யார்கிட்டையும் சொல்லாம யாருக்கும் தெரியாம எங்கேயோ கிளம்பி போய் இருக்காங்கன்னா அது அவங்க திட்டமிட்டே செஞ்சதுன்னு தெளிவா புரிய, அதுக்கு பிறகு அக்காவே இனி அங்க அவரை தேடி போக வேண்டாம்னு சொல்லிட்டதால நாங்களும் விசாரிக்கல என்ற வினித் லேசான தயக்கத்தோடு சஞ்சயை பார்த்துவிட்டு, நான் மட்டும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவரை தேடி போனேன். ஆனா அவங்க யாருமே அங்க இல்ல, வீடு கூட வித்துட்டதா சொன்னாங்க என்றான் வினித். அதில் தலையை மட்டும் அசைத்தவாறு சஞ்சய் வினீத்தையே எதுவும் சொல்லாமல் பார்த்து கொண்டிருக்க, அந்த நேரத்தில் அக்கா ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிட்டா. யாரோடையும் பேசாம, சாப்பிடாம, தூங்காம, ரூமை விட்டு வெளியில கூட வராம ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் இருந்தவளை அப்படி பார்க்க முடியாம தான் அவன் சட்டையை பிடிச்சி நாலு கேள்வி கேட்கத்தான் போனேன் என்றான் வினித். சரி, அப்புறம் என்னாச்சு சொல்லுங்க என்று சஞ்சய் கேட்கவும், அப்படியே இருந்தவ திடீர்னு ஒரு நாள் எங்களோட பண்ணை வீட்டுல போய் தனியா தங்கிக்க போறேன்னு சொன்னா. ஆனா அவள் அப்போ இருந்த நிலைக்கு அவளை தனியா விட அம்மாவுக்கு மனசே இல்லை. ரொம்பவே பயந்தாங்க. இங்கேயே இப்படியே இருந்தா கண்டிப்பா பைத்தியம் பிடிச்சிடும்னு எனக்கு சொல்லி அப்போ அம்மாவுக்கு ஒரு சத்தியம் செஞ்சு கொடுத்தா. நிச்சயமா தற்கொலை போல எந்த தவறான முடிவும் எடுக்க மாட்டேன், கொஞ்ச நாள் தனியா இருக்க நினைக்கிறேன், ஏன் மனசை புரிஞ்சுக்கோங்கன்னு தொடர்ந்து ரெண்டு நாள் அம்மாவையே பேசி சம்மதிக்க வச்சா.
முதல்ல அதுக்கு ஒத்துக்காத அக்காவை தனியா அனுப்ப பயந்த அம்மாவும் அவ இங்க இருந்த நிலைக்கு ஏதாவது மாற்றம் வருமான்னு ஆசைப்பட்டு அவ செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மட்டுமே நம்பி இங்க அனுப்பி வச்சாங்க. அப்போ கூட கொஞ்ச நாளாவது கூட வந்து நானும் தங்குறேன்னு எவ்வளவோ சொன்ன அவங்களையும் வேண்டாம்னு சொல்லிட்டா. பிறகு அவளுடைய ஒரே சந்தோஷமான ஓவியம்தான் தனுவை கொஞ்சம் கொஞ்சமா மீட்டு எடுத்தது. அது வரைக்கும் கூட பயத்துல இருந்த எங்களுக்கு இதுவே கொஞ்சம் மன நிம்மதியை கொடுத்தது. கொஞ்ச நாள்ல எல்லாமே சரியாகி திரும்ப வீட்டுக்கே வந்துடுவான்னு நாங்க நினைத்தது போல எதுவும் நடக்கல. அவளுக்கு இங்க இருந்து திரும்பி வரும் எண்ணமே இல்லைன்னு அப்புறம்தான் எங்களுக்கு தெரிந்தது. நாங்க எல்லாம் எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்துட்டோம், பேசி பார்த்துட்டோம். அம்மா எவ்வளவோ கெஞ்சி அழுது கூட பார்த்துட்டாங்க. ஆனா இங்க இப்படி தனிமையில இருக்கிறது தான் அவ மனசுக்கு பிடிச்சிருக்குன்னு ஒரேடியா எங்களோட வர மறுத்துட்டா. அது போல நாங்க இங்க வந்து தங்கவும் வேண்டாம்னு சொல்லிட்டா. மறுபடியும் கல்யாணம் பத்தி அம்மா பேச்சை எடுத்தப்பவும் கூட ஒரேடியா முடியாதுன்னு சொல்லிட்டா. இந்த தனிமை தான் அவளுக்கு மன நிம்மதியை கொடுக்கறதாவும் இங்கேயே இப்படியே இருந்துக்கிறதாகவும் பிடிவாதமா நின்னுட்டா. அம்மா பேர குழந்தைகளை பார்க்கணும்னு கூட பேசி பார்த்தாங்க. உங்களுக்கு பேர குழந்தைகள் தான் வேணும்னா அதை உங்க மற்ற ரெண்டு பிள்ளைங்க மூலமா நிறைவேற்றிக்கோங்கன்னு சொல்லிட்டா. இனி இந்த விஷயத்துல என்ன தொந்தரவு செய்யாதீங்க. இன்னொரு முறை இதை பத்தி பேசினா நான் யார்கிட்டையும் சொல்லாம எங்கேயாவது கிளம்பி போயிடுவேன்னு அவ மிரட்டுனதும் அம்மாவே பயந்துட்டாங்க. அவ குணம் அப்படி சொல்றத செஞ்சிடுவா. அதனால அதுக்கு பிறகு நாங்க யாருமே அவளை எந்த வகையிலையும் வற்புறுத்தவோ தொல்லை செய்யவோ இல்லை. அக்காவை விட்டுட்டு செய்ய மனமே இல்லைன்னாலும் வேற வழி இல்லாம அம்மா எங்களுக்கு திருமணம் செய்ய முடிவெடுத்தாங்க. ஒருவேளை இது கூட அவ மனசை மாத்தலாம்னு ஒரு சின்ன ஆசை அவங்களுக்குள்ள இன்னும் மிச்சம் இருந்தது. அதன்படி முதல்ல என் தங்கை ரக்ஷனாவுக்கு கல்யாணம் நடந்தது. அடுத்து ஜெயன் தங்கை சாக்ஷிக்கும் எனக்கும் திருமணம் முடிந்தது. நேரம் கிடைக்கும் போது எல்லாம் நாங்க யாராவது ஒருத்தர் இங்க வந்து தனுவை பார்த்துட்டு போவோம். ஆனா அவ யார் வீட்டுக்கும் கிளம்பி வரமாட்டா. ஏதாவது திருமண நாள், பிறந்த நாள், விசேஷம்னா மட்டும் நாங்க வழக்கமா போற கோவிலுக்கு கிளம்பி வருவா. அங்கு சிறப்பு பூஜை முடிஞ்சு வெளியில சாப்பிட்டு இரவு வீடு திரும்பிடுவோம். அதுக்கான எல்லா செலவையும் கூட அவ தான் செய்வா. ரொம்ப பாசமானவ சார் எங்க தனு. ஆனா அந்த நேரத்திலும் எவ்வளவு லேட்டுனாலும் கூட திரும்ப நைட்டு இங்க வந்துடுவா. இதையெல்லாம் எதை மனசுல வச்சுட்டு செஞ்சான்னு இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. அதை வற்புறுத்தி தெரிஞ்சுக்கவும் நாங்க விரும்பல என்று அனைத்தையும் வினித் சொல்லி முடித்தான். தன்மயாவின் அமைதியான தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் எந்த இடைஞ்சலும் ஏற்படக்கூடாது என்பதில் அவளின் மொத்த குடும்பமே கவனமாக இருந்தது புரிய அனைவருக்கும் தன்மயாவின் மேல் இருந்த அன்பும் சஞ்சய்க்கு தெளிவாகவே புரிந்தது. அதே போல அவளாக எங்காவது சென்றிருப்பாள் என இவ்வளவு நேரம் காவலர்கள் கூறிக்கொண்டு இருந்ததை விதவிதமாக தன்மயாவின் குடும்பத்தினர் உறுதியாக மறுத்ததற்கான காரணமும் எதுவென தெளிவாக புரிய அவர்கள் கூறுவது போல் இதில் ஏதோ பிரச்சனை இருப்பது போல் சஞ்சய்க்குமே தோன்றியது. ஆனாலும் அவசரப்பட விரும்பாதவன் இரு கோணத்திலும் விசாரிக்க சொல்லி தன் குழுவினருக்கு உத்தரவிட்டு சற்று தள்ளி நின்றிருந்த ஜெயந்தை நோக்கி சென்றான். தன் குழந்தையை தூக்கி வைத்து கொண்டிருந்தவன் சஞ்சயை திரும்பி பார்க்கவும், நீங்க சொல்லுங்க ஜெயந்த், இவங்க சொல்றது போல சகஜமா பழகி கொண்டிருந்த தன்மயாவை உங்களுக்கு தெரியாது. நீங்க பார்த்த தன்மயா அவங்க வாழ்வில் சில பிரச்சனைகளை எதிர்கொண்டு அந்த வலியின் தாக்கத்தினால் தன்னையே தனிமைப்படுத்தி கொண்ட தன்மயாதான் இல்லையா? உங்களுக்கு என்ன தோணுது? அவங்க எங்க போயிருப்பாங்கன்னு ஏதாவது ஐடியா இருக்கா? இல்ல சமீபமா அவங்க கிட்ட ஏதாவது மாற்றத்தை நீங்க பாத்தீங்களா என வினவினான் சஞ்சய். இல்ல சார், எனக்கு அவங்கள முன்ன தெரியாதுன்னாலும் கூட நான் பார்த்தபோது அவங்க கொஞ்சம் மனம் தேறின நிலையில தான் இருந்தாங்க. அதனால இயல்பா பேசி பழகின்னு எப்பவும் போல எந்த வித்தியாசமும் எனக்கு தெரியல. என்ன ஒண்ணு, அதிகம் வெளியில வரமாட்டாங்க, எங்க கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. இது சில நேரங்கள்ல நமக்கு மன வருத்தத்தை கொடுக்கும், அவ்வளவுதானே தவிர மத்தபடி அவங்க கிட்ட எந்த வித்தியாசமும் இல்ல என்றிருந்தான் ஜெயந்த். ஓ, அவங்களோட உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்தது என்ற சஞ்சயை நீங்க என்ன கேக்குறீங்க என கேள்வியாக பார்த்தான் ஜெயந்த். ரொம்பவே சாதாரணமான ஒரு கேள்விதான். ஒரு தங்கை கணவனா அவங்களோட உங்க பழக்க வழக்கம் எப்படி இருந்தது என மீண்டும் சஞ்சய் அழுத்தமாக அதே கேள்வியை கேட்கவும், பெருசா சொல்றது போல எதுவும் இல்லை சார். நான் கொஞ்சம் வளவலன்னு பேசுற டைப், அவங்க ரொம்பவே அமைதியா இருக்கிற ஆள். அதனால தேவைக்கு தவிர அதிகமா எந்த பேச்சுவார்த்தையும் எங்களுக்குள்ள இருந்தது இல்லை என்றான் ஜெயந்த். ம் என தலையசைத்தவன் அப்படியே அந்த வீட்டை சுற்றி கொண்டு வந்து பார்வையாலேயே ஒவ்வொரு அங்குலமாக அலச அங்கு சந்தேகப்படும்படி எதுவுமே கிடைக்கவில்லை. அதற்கு நேர்மாறாக அனைத்தும் அப்படியே கொஞ்சம் கூட சந்தேகப்படும்படி இல்லாமல் போனதே சஞ்சயினுள் ஒரு பெரும் சந்தேகத்தை உண்டு செய்வதாக இருந்தது. எங்கேயோ எதுவோ தப்பாய் இருக்கு என தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டவன் மெதுவாக தன் நடையை தொடர அங்கு பின்னால் இருந்த அவுட் ஹவுஸ் சஞ்சயின் பார்வையில் விழுந்தது. உடனே அங்கிருந்து கிளம்பி ரக்ஷனாவை பார்த்தவன் தன் அருகில் வருமாறு கையசைக்கவும் வேகமாக அவனை நோக்கி சென்றாள் ரக்ஷனா. இங்க தங்கி இருக்கிறவர் பெயர் என்ன சொன்னீங்க என கேட்கவும், விஜயேந்தர் சார்.
ம், அவரை உங்களுக்கு தெரியுமா? ஆள் எப்படி என தன் விசாரணையை அடுத்து ரக்ஷனாவிடம் துவங்கினான் சஞ்சய். விஜய் ரொம்ப நல்லவர், நான் அதிகம் பார்த்தது இல்லை எனும்போதே இடைமறித்து இருந்தவன், ஓ, அதிகம் பார்க்காமலேயே எப்படி தெரிஞ்சது அவர் ரொம்ப நல்லவர்னு என்று சஞ்சய் இடக்காக கேட்டிருக்க, அக்கா தான் சொல்லி இருக்கா சார். அது போக நானும் இரண்டு முறை அவரை பார்த்து இருக்கேன். அப்போ எனக்குமே இதுவே தான் தோணி இருக்கு என்றாள் ரக்ஷனா. ம், உங்க அக்கா அவரை பத்தி உங்ககிட்ட சொல்லி இருக்காங்களா? அப்படி என்ன சொன்னாங்க என்ற சஞ்சயின் கவனம் முழுக்க அந்த அவுட் ஹவுஸை சுற்றியே பதிந்திருந்தது. ஆமா சார், டெய்லி நாங்க கொஞ்ச நேரமாவது பேசுவோம். அப்போ அக்கா விஜய் பத்தி சொல்லாம இருந்ததே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த ஐந்து வருஷத்துல கடந்த எட்டு மாசமாதான் இவ்வளவு நாள் இருந்த இறுக்கம் தளர்ந்து சின்ன சிரிப்போடு பேச தொடங்கி இருந்தா எனவும் அதுவரை எங்கேயோ கவனம் பதிந்திருந்த சஞ்சயின் பார்வை மொத்தமும் ரக்ஷனாவின் பக்கம் திரும்பியது. என்ன சொன்னீங்க, சந்தோஷமா இருந்தாங்களா என மீண்டும் தெளிவுபடுத்திக் கொள்ள கேட்க, சந்தோஷமான உம் அதை எப்படி சொல்றது, அவளுடைய இந்த ஐந்து வருஷ தனிமையை விட்டு அவ பேசி பழகின ஒரே ஆள்னா அது விஜய் தான். ரொம்ப நாளைக்கு பிறகு அவளுக்கு கிடைச்ச ஒரு நல்ல நட்பாதான் அவரை பார்த்தா. அவரோட எந்த டாபிக் வேணும்னாலும் பேசலாம், எதை பத்தி பேசினாலும் அவருக்கு அதில் ஒரு ஆழ்ந்த ஞானம் இருக்குன்னு அடிக்கடி சொல்லுவா. அதே நேரம் இவளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி கேட்கவோ பேசவோ அவர் முயற்சிக்காததும் அவளுக்கு பிடிச்சு இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஐந்து வருஷத்துல எங்கள் குடும்ப நபர்களை தவிர அவர் பேசி பழகிய ஒரே ஆளுன்னு பார்த்தா அது விஜய் மட்டும்தான் சார் என்றாள் ரக்ஷனா.